Friends, welcome to leela kids channel. இந்த வீடியோ பதிவில் 10th standard தமிழ் இயல் 1 இலக்கணம் பகுதி 2 PTA அரசு தேர்வு வினாக்கள். 1 பலவுள் தெரிக. உரநசையி இதில் பயின்று வரும் அளபடை டேஷ். சொல்லிசை அளபடை, செய்யுளிசை அளபடை, இன்னிசை அளபடை, ஒற்றளபடை. விடை சொல்லிசை அளபடை. எஃகிலங்கி வெகுவார்க்கில்லை இவற்றில் பயின்று வரும் அளபடை சொல்லிசை அளபடை, செய்யுளிசை அளபடை, இன்னிசை அளபடை, ஒற்றளபடை. விடை ஒற்றளபடை. காலம் கடந்த பெயரெச்சம் என்பது டேஷ். வினைத்தொகை, உம்மைத்தொகை, பண்புத்தொகை, அன்மொழித்தொகை. விடை வினைத்தொகை. தொழிலை செய்யும் கருத்தாவை குறிப்பது டேஷ். தொழிற்பெயர், வினையாலணையும் பெயர், வினைச்சொல், முற்றுவினை. விடை ஆ வினையாலணையும் பெயர். பொறுத்துக. வினைமுற்று. கெடு அ 1 4 2 3 3 2 4 1. தொழிற்பெயர் 2 கட்டு ஆ 1 3 2 1 3 4 4 2. முதநிலை தொழிற்பெயர் 3 எய்தல் இ 1 4 2 3 3 1 4 2. வினையடி 4 வந்தான் இ 1 1 2 3 3 2 4 4. விடை இ 1 4 2 3 3 1 4 2. குருவினா. கொடுப்பதுவும் துய்ப்பதுவும் இல்லார்க்கு அடுக்கிய கோடி உண்டாயினும் இல். இக்குறளில் வரும் அளபடைகளை எடுத்து எழுதுக. கொடுப்பதுவும் துய்ப்பதுவும் இன்னிசை அளபடை வந்துள்ளது. செய்யுளில் ஓசை குறையாத இடத்திலும் இனிய ஓசைக்காக அளபெடுப்பது இன்னிசை அளபடையாகும். Please like, share and subscribe leela kids channel. இந்த வீடியோவை மறுபடியும் மறுபடியும் போட்டு பாருங்கள். உங்களுக்கு விடைகள் மெமரைஸ் ஆகும். எக்ஸாமில் ஃப்ளோ ஈஸியாக இருக்கும். All the best for the public examination. அடுத்த வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் பாய்.